ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் முதுகுளத்தூர் ஜாதி கலவரம் நடந்தது இல்லையா? அந்த முதுகுளத்தூர் ஜாதி கலவரத்தின் அதுக்கு அப்பால் தான் இதுவரை தென் மாவட்டங்கள் எல்லாம் அணையாத தீயா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ரெண்டு ஜாதிக்குமான பகை. அந்த ஐம்பத்தேழு கலவரம் குறிப்பிட்ட காரணங்களுக்காக, குறிப்பிட்ட சில காரணங்களுக்காக மூட்டப்பட்ட பகை, இரண்டு இனங்களுக்கும் இடையே மூட்டப்பட்ட பகை. என்ன ஊத்தி நெய் ஊத்தி வளர்த்த வளர்த்த தீ அது. என்ன அதுல ஆதாயம் அடைஞ்சவங்க பலர் இருக்காங்க. ரெண்டு ஜாதியை வந்து அடிச்சுக்கிட்டு செத்தான். என்ன இது இப்படி அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு அன்னைக்கு மட்டும் இல்ல, ஐம்பத்தேழில் துவங்கிய அந்த அந்த கழகம் இன்றும் வந்து பல மாவட்டம், அந்த ராமநாதபுரம் மாவட்டம் உள்ள தென் மாவட்டங்கள் பல மாவட்டங்கள் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆனா இந்த ஐம்பத்தேழுக்கு முன்னாடி இந்த ரெண்டு ஜாதிக்காரன் எப்படி ஒத்துமையா இருந்தாங்கிற என்னுடைய நாவல். அப்படி ஒத்துமையா இருந்திருக்கான். சமூகம், ஜாதி, அது ஏற்கனவே பல்லாண்டுகளாக பல பல நூறு ஆண்டு காலமாக இருக்கிற அந்த சாதி கட்டமைப்புகள் இருக்கு இல்லையா, அது எல்லா இடங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுகளுக்குள்ள இவங்க எப்படி எவ்வளவு ஒத்துமையா இருந்தா என்ன, அண்ணன் தம்பியா, அப்பன் பிள்ளையா, என்ன இவனுக்காக அவன் உயிரை கொடுத்து, அவனுக்காக இவன் வந்து உயிரை கொடுத்து கலகம் பண்ணி, அவனுக்கு ஒரு இதுனா போய் ஊரோட விழுந்தான், இவனுக்கு ஒரு இதுனா அவன் ஊரோட வந்து விழுந்தான். அப்படியெல்லாம் நான் பா நான் சின்ன வயசுல பார்த்த விஷயங்கள் அது. அப்படி வாழ்ந்த மக்கள் இன்னைக்கு வந்து அடிச்சுட்டு சாகுறான் இல்லையா? இது இதுதான் என்னுடைய நாவல், குற்றப்பரம்பரை நாவல். என்ன இது நான் ஜூனியர் உள்ள தொடராக எழுதின எழுபத்தாறு வாரம் தொடராக எழுதிய நாவல். பின்னாடி இந்த நாவல் வந்து படமா, சினிமா படமா எடுக்கிறதுக்கா பலர் கேட்கிறாங்க, ஆசைப்படுறாங்க, முயற்சி பண்றாங்க.